இன்றைக்கு villupuram த்தில் villupuram மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுடைய நிர்வாகிகள் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள் கூட்டம் நடக்குது. அதில் கலந்துக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
திரு ஸ்டாலின் வந்து தமிழகத்துல பாஜக பூஜ்ஜியமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி
எதையுமே மக்கள் தான் முடிவு எதையுமே மக்கள் தான் முடிவு செய்வாங்க. தேர்தல் நேரத்தில் யார் பூஜ்ஜியங்கிறது தெரிய வரும்.
இப்ப இந்தியா கூட்டணி சார் வரும் தேர்தலில் வந்து பாஜக தோற்கடிச்சு ஆட்சி முடியும்னு சொல்றாரு ஸ்டாலின்.
ஆனா ஒவ்வொருத்தங்களா விலகினே தான் வராங்க. தனித்து போட்டி தனித்து போட்டி.
இந்தியா கூட்டணியில முதல்ல முதல்ல கூட்டணி ஏற்கனவே கூட்டணி அமைச்சாங்க. இப்ப அதுல ஒவ்வொருத்தரா விலகிட்டு வர்றாங்க. தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் மாத்திரம் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் காங்கிரஸோட.
சார், நீங்க எந்த கூட்டணி சார்?
அதெல்லாம் முடிவு செய்த பிறகு உங்களுக்கு தெரியப்படுத்தும்.
பாஜக தலைவர்
சார், அதிமுக வந்து சசிகலா எல்லாம் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை.
கொடநாடு வழக்கு எப்படி சார் இருக்கு? கொடநாடு வழக்கு இல்லை
அதுல காவல்துறை அதுல முயற்சி செய்துட்டு இருக்காங்க.
சரி சார், ரொம்ப நாளா நீண்ட காலமா
ஏன்னா அந்த கொலை கொள்ளை நடந்தப்ப பழனிசாமி ஆட்சி இருந்துச்சு. பொதுவா இப்ப வந்து நிறைய சாட்சிகள் எல்லாம் அழிக்கப்பட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. அதனால காவல்துறை அதை மீறி முழு மூச்சாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதில் வெற்றியடைய வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம்.
சார், இந்த ஆட்சியில காவல்துறை தொடர்ந்து தாக்கப்பட்டு வராங்க சார்.
யாரு
அதை பத்தி காவல்துறை நிர்வாகிகள், போலீஸ் ஆபீஸ் எல்லாம் தாக்கப்பட்டு வராங்க இந்த ஆட்சியில. இப்போ கூட மயிலத்துல கூட வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் அடிச்சாங்க, பொதுமக்கள் அடிக்கிறாங்க.
யார் தாக்குறா? யார் அடிச்சது?
பாதுகாப்பு போலீஸ் போலீஸாருக்கே இல்லை. அவங்க எப்படி சார் அதை பார்ப்பாங்க கொடநாடு வழக்க?
போலீசார் வந்து ஏதோ அங்கொன்று இங்கொன்று சில இடங்கள்ல பொதுமக்கள் வெகுண்டெழுந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. பட் தமிழ்நாட்டில் பொதுவாக காவல்துறை நன்றாகத்தான் எப்பொழுதுமே செயல்பட்டு இருக்காங்க.